நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல அன்னை ஸ்ரீ கனகதுர்கா அம்பாளுடைய திருவடிகளை வணங்கி பிறந்திருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எல்லோருக்கும் நல்ல ஆண்டாக அமைய வேண்டும் என்று இந்த இடத்திலே பிரார்த்தித்து கொண்டு, எம்பெருமாட்டியினுடைய திருவருள் உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து, இந்த வருடம் முதலாவதான கும்பாபிஷேகம் பண்ணி முதலாவது ஆங்கில புது வருடம் இந்த ஆலயத்திலே நடைபெற்று இருக்கிறது. அந்த வகையிலே சிறப்பான அபிஷேகங்களும் பூஜைகளும் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து இன்றைய தினம் திருவெம்பாவையினுடைய பத்தாம் நாள் அதிகாலையிலே நான்கு மணிக்கு நவோத்திர சதா சங்காபிஷேகம் என்று சொல்லப்படக்கூடிய நூற்றி எட்டு சங்குகளினாலே சிவபெருமானுக்கு சிறப்பான அபிஷேகங்கள் நடைபெற்று இப்பொழுது பூஜைகள் எல்லாம் நிறைவேறி இருக்கிறது. கொஞ்சம் தாமதமானாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வாழ்த்துக்களை ஆலயம் சார்பாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்று எம்பெருமானை பிரார்த்தித்து விநாயகர் பெருமான் முதல் அம்பிகை வரை எல்லோரும் முருகப்பெருமான் போன்ற எல்லா தெய்வங்களும் நவக்கிரக தேவர்களும் நல்லருளை கொடுத்து பிறந்திருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிறப்பாக எல்லோருக்கும் அமைய வேண்டும் என்று அம்பிகையை பிரார்த்தித்துக் கொண்டு, குறிப்பாக இந்த வருடம் பதினாறு ஆண்டுகளாக தங்களுடைய சேவையை செய்து கொண்டிருக்கின்ற வேள்கோவில் ஸ்தாபனத்தாருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் ஆசைகளையும் தெரிவிக்கிறோம். எந்தெந்த நேரத்தில் வந்து முக்கியமான நிகழ்வுகளை அந்தந்த ஆலயங்களுக்கு சென்று எடுத்து தன்னுடைய சிரமம் பாராமல் உடல்நலக்குறைவாக இருந்தாலும் கூட தன்னால் முடிந்த அளவு இந்த பதிவுகளை செய்து இலவசமாக உலகம் முழுவதும் பார்க்க இந்த பணியை செய்கின்ற வேள்கோவில் ஸ்தாபனத்தார், குறிப்பாக கருணா அவருடைய மகனுக்கும் நிச்சயமாக அம்பிகையினுடைய திருவருள் கிடைக்க வேண்டும். எங்களுடைய ஆலயத்தில் தான் முதன் முதலில் இந்த பணி தொடங்கப்பட்டது. இன்று உலகம் பூராவும் இது பேசப்படுகின்ற ஒரு ஊடகமாக இருக்கின்றது. ஆகவே அவர்களுக்கு பிரத்யேகமாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் ஆசைகளையும் தெரிவித்து எல்லாம் வல்ல அன்னையினுடைய திருவருள் எல்லோருக்கும் கிடைக்க பிரார்த்தித்து, ஓம் நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க.